ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா து தூ வரிசை உடைய அழகிய ஆண் குழந்தை பெயர்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். துருவன், துருவா, துரை, துரவாசு, துரைசாமி, துரைவேல், துவாரகன், துளசி, துளசிதாஸ், துளசிநாதன், தூமணி, தூயவன், துகண்ட், துகிதன், துகில், துக்கிரன், துஷந்த், துஷன், துஷியந்த், துசாந்த், துசிகரன், துஷ்யந்தன், துச்சந்தன், துதிகேஷி, துதிமுகன், துபிஷன், துபின், துபிஷன், துமிலன், துமித்ரன், துயருத்ரன், துயாகன், துரசாதா, துரை, துரான், துரிபன், துரியன், துரியோதனன், துருபதன், துர்பாத், துருவாஸ், துருவி, துருஷீல், துருஷ்யர், துரைமரன், துரைராஜ், துர்கேஷ், துர்லபா, துர்வாகன், துர்வனன், துர்யயன், துர்யயா, துரியோஜயன், துர்ஷவன், துலச்சன், துலன், துவகரன், துவரத், துவகோஸ், துவாபரன், துவராசாந்த், துவராகரன், துவராகேஷ், துவார்க், துஷ்வா, துஷ்வந்த், துஷ்யந்த், துஷ்யந்தா, துஷேன், துஷியாந்த், துஷ்யந்த். இதில் எது பெஸ்ட் name நினைக்கிறீங்களோ அதை செலக்ட் பண்ணி உங்கள் குழந்தைக்கு வைங்க. இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.